என்னம்மா கிச்சனில் ஒரே மணமாக இருக்குது, என்னமோ செய்கிற போலையே.
என்னங்க உங்களுக்கு பார்த்தா தெரியலையா? வடை தான் சுட்டுட்ருக்கேன். வெளியே மழை வேற பெஞ்சிட்ருக்குல்ல, இந்த கிளைமேட்டுக்கு வடை சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ல, அதான் செஞ்சிட்ருக்கேன்.
உன்கிட்ட சொல்லிட்டு போனேன்ல நைட்டு தான் வருவேன்ட்டு, இந்த மழைனால தான் சீக்கிரமே வந்துட்டேன். நல்ல வேலை தான் நான் வந்தது. வடைலாம் சுட்டுட்டு இருக்கீங்க மேடம். சரி சரி, ஒரு நாலு வடை போட்டு கொண்டு வாம்மா, பசிக்குது லைட்டாக.
ஆ சரிங்க, முன்னாடி உட்காருங்க, இப்போ எடுத்துகிட்டு வரேன். காஃபி வேணுமா? காஃபி அப்படியே எடுத்துகிட்டு வரவா?
ஆ கொடுத்தேன்னா இன்னும் சூப்பராக இருக்குமா.
இதில் என்னங்க இருக்குது, நீங்கள் முன்னாடி உட்காருங்க, இப்போ வரேன். இந்த வடையெல்லாம் எடுத்து முடிச்சிட்டோன்னா அவ்வளோதான். அப்படியே காஃபியை போட்டு போய் கொடுப்போம், பிள்ளைங்களுக்கும் கொடுப்போம். ஏங்க இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆ குடுவள்ளி, வா வந்து உட்காரு, நீ அப்படியே சாப்பிடுவ.
எனக்கு வேணாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. நான் சுட்டுட்டு இருக்கும்போதே ரெண்டு சாப்பிட்டுட்டேன்.
அதான் நான் பார்த்தேன், நீயாவது சாப்பிடாம இருப்பியா?
ஏங்க அப்படியே சுட்டுட்டு இருக்கும்போது சூடாக எடுத்து சாப்பிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
அப்புறம் பால் காய்ச்சிக்கெலாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ போயிட்டு வந்துட்டோங்க. காலையில் டிஃபன் செஞ்சுருந்தாங்க, சாப்பிட்டுட்டு ஒரு ஆயிரரூவா கையில் கொடுத்துட்டு வந்தேங்க. அந்த பொண்ணு வேணாம் வேணாம் தான் சொன்னா. அப்புறம் நமக்கு எப்படிங்க சங்கட்டமாக இருக்கும்ல, கொடுத்துட்டு தான் வந்தேன்.
ஆமாம்மா ஆமாம்மா, நல்லது தான். சரி சரி, பிள்ளைங்களா இங்கே?
அவளுங்க தான் மேலே ரூமில் தான் இருந்தாளுங்க. நான் போய் இந்த வடையை எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும்.
அப்படியா, என்ன பிள்ளைங்க சாப்பிடலையோ? சரி சரி, எடுத்துகிட்டு போய் கொடு.
ஆ சரிங்க சரிங்க. மொத்தமாக மளிகை சாமான் வாங்கி போட்டனால நம்ம பாட்டுக்கு ஆசைப்பட்டது செஞ்சு சாப்பிட முடியுது, பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வீட்டில் அப்படியே இருந்துச்சு. மாமியார்காரி இருந்தாலே எப்பா சாமி, அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. நான் ஆசைப்பட்ட மாதிரி இப்போ தான் நடக்குது. இதே மாதிரி எப்பயும் இருக்கணும்.
அம்மா அம்மா, நீங்க இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த வடைலாம் சுட்டு தரீங்கம்மா, நல்லா இருக்கு தெரியுமா?
நல்லா இருக்கு அடி செல்லம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க, மெதுவாக சாப்பிடுங்க, சூடாக இருக்குது சரியா?
ஆ சரிங்கம்மா.
சிவா வேற தூங்கிட்டு இருந்தான், விஷால் தான் வெளியே உட்காந்துருந்தான். மழை வேற பெய்யுது, இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கும் அப்படி சாப்பிட்றது. சரி அவனுக்கு போய் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கலாம். ஏழுமா அம்மா சுட்டு முடிச்சிட்டேன்டா, வா நம்ம முன்னாடி போய் உட்காந்து சாப்பிட்லாம்.
ஆ ஓகேம்மா, இறக்கி விடுங்கம்மா.
ஏழுமா வா முன்னாடி போகலாம்.
ஆ ஓகேம்மா, வாங்க போகலாம்.
ஆஹா, மழை இவ்வளோ அருமையாக பெய்யுதே. இந்த டைமில் நம்ம கூட ஆள் இருந்தால் ஜாலியாக இருக்கும். ஆர்த்தி, உன்னை விட்டு என்னால் இருக்கவே முடியலடி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் நீ என் கூட இருந்தேன்னு வச்சுக்கோ, உன்னால் சும்மாவே விட மாட்டேன்.
அப்படியா? என்ன பண்ணுவீங்க சாரு?
ஹே, எப்படி வந்த? இப்போ தான் உன்னை நினச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே வந்துட்டியா?
ஹலோ ஹலோ, ரொம்ப எக்ஸைட் ஆகாதீங்க, இது ட்ரீம் தான்.
அடிப்பாவி, நான் கூட நிஜமாக நினச்சிட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நான் ட்ரீமில் இங்கே இருக்கணுமா இல்லை போயிடலாமா?
ஹே, ஏன்டி இப்படி ஆசையை காட்டி மோசம் பண்ணுற? ட்ரீம்லையாச்சும் என் கூட இருடி.
சார் ட்ரீம்லாம் முடிஞ்சுங்க, நான் கிளம்புறேன்.
ஏன்டி ட்ரீமில் கூட என் கூட இருக்க மாட்டியா? ஓட்டுறதுல தான் இருக்க.
ஹஹா பை பை.
ஐயோ என்ன கொள்ளுறாளே இவ.
விஷால் விஷால் இந்தடா பஜ்ஜி சாப்பிட்றா.
அக்கா சூப்பர்க்கா, அந்த கிளைமேட் செமையாக இருக்கும்ல, கொடுங்க கொடுங்க.
ஆமாடா, இந்தா வாங்கிக்கோ சாப்பிடு.
Thank you so மச்க்கா. அக்கா ஒரே ஒரு ஹெல்ப்க்கா, கொஞ்சம் காஃபி மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்க்கா.
பால் வச்சுருக்கேன்டா, ஒரு பத்து நிமிஷம் எடுத்துகிட்டு வந்துடுறேன் சரியா?
ஏன்னா இந்த பஜ்ஜிக்கும் சூடாக காஃபிக்கும் சூப்பராக இருக்கும்க்கா காம்பினேஷன், அதனால தான்.
ஆமாடா ஆமாம், ஒரு பத்தே பத்து நிமிஷம் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ ஓகேக்கா. சிவா எந்திரிச்சிட்டானா? என்ன தூங்கிட்டு தான் இருக்கானோ?
ஆமாடா, பகல் நேரத்தில் அவன் தூங்கவே மாட்டான். எனக்கு என்னமோ இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கான், என்னன்னு தெரில, டயர்டாக இருக்கோமோ என்னமோ.
ஆமாக்கா நைட்டு சரியாக தூங்கலன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்போ ஈவினிங் தூங்கிட்டு இருக்கான். இப்போ தூங்கினா அப்புறம் நைட்டு தூக்கம் வராது, என்ன பண்ண போறான்னு தெரியல.
சரிடா இரு, நான் போய் காஃபி எடுத்துகிட்டு வரேன்.
சிவா எப்படி இருக்கா? நீ நல்லா இருக்கணும். நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான். அதுக்கு தான் என்னால் இந்த உலகத்தில் ரொம்ப நாட்கள் வாழ முடியாது. கடைசியாக உன்னை பார்க்க முடியுமா?
சக்தி என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? உன் கூட தானே நான் இருக்கேன், எங்கே விட்டுட்டு போக போற? இது மாதிரி பேசாத, வேண்டாம்
சிவா, உன்னால் ஏற்றுக்க முடியாட்டியும் அதுதான் உண்மை. என்னால் நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடியாது. நீ ஏற்றுக்கோ இதை.
வேண்டாம் சக்தி, இது மாதிரிலாம் பேசாத சக்தி, வேண்டாம் வேண்டாம், என்னை விட்டுட்டு போகாத. இப்போ வந்தது எனக்கு கனவா? என்னால் நம்ப முடியல, நம்பாம இருக்க முடியல. இவ்வளோ நாள் கழிச்சு சக்தி எதுக்கு என்னோட கனவுல வரணும்? நான் உன்னோட நினைவுகள் எல்லாமே அழிச்சிட்டேனே, எப்படி இப்போ நீ என்னோட கனவுல வந்த? நீ தான் எனக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டியே. ஏதாவது பிரச்சனை இருக்குமோ சக்திக்கு? இவன் என்ன ஒரு மாதிரி உட்காந்துருக்கான், ஷாக்கான மாதிரி. நான் வந்து உட்காந்தது கூட தெரியாம. டேய் மச்சி, சிவா சிவா, டேய் உன்னை தானே கூப்பிட்றேன், சிவா சிவா மச்சி. நீ எப்படா வந்த? நான் வந்து பத்து நிமிஷம் ஆச்சு. உனக்கு என்னாச்சு? ஒரு மாதிரி இருந்த, என்ன சொல்லு? எதுவும் கனவு எது கண்டியாடா? ஷாக்கான மாதிரி உட்காந்துருந்த. ஆ ஆ ஆமாடா, ஒரு கனவு, பயங்கரமான கனவுடா. என்னடா அனகொண்டா வந்து கடிச்சு தின்னுருச்சோ? இவன் வேற எந்த டைம்ல காமெடி பண்ணணும்னு தெரியாம. நீ தான் கனவு கண்ட, சொன்னாதான் எனக்கு தெரியும். விஷால், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லாம விட்டுட்டேன்டா. ஆனால் நான் சொல்லாமல் இருந்ததுக்கும் காரணம் இருக்குடா. ஏன்னா அந்த நினைவுகள்லாம் நான் எப்போவோ மறந்துட்டேன். ஆனால் இப்போது எதுக்காக சக்தி என் கனவுல வரணும்? அவளுக்கு எதுவும் பிரச்சனையா? மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. எனக்கு புரியுதுடா நீ எதுக்கு இவ்வளோ தயங்கி தயங்கி பேசுகிறேன்னு. இதுக்கு முன்னாடி நீ எதை லவ் பண்ணியா? அந்த பொண்ணா அது? அவளை பிரேக்கப் பண்ணி ஃபோர் இயர்ஸ் ஆச்சுடா. அவளோட நினப்பு எல்லாமே நான் மறந்துட்டேன். இருந்தாலும் எதுக்கு இப்போ என்னோட கனவுல வரணும்? எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ? அவள் எங்கே இருக்கான்னு கூட எனக்கு இது வரைக்கும் தெரியாது. நான் அவளை பற்றி யோசிச்சதே கிடையாது. ஏன்னா அவள் என்னை விட்டுட்டு போயிட்டாள்ல.
சரி விடுடா, ஃபோர் இயர்ஸ் ஆச்சுல்ல, அது ட்ரீமில் தானே வந்திருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படிலாம் எதுவும் இருக்காது. நீ எதுவும் மனசை போட்டு குழப்பிக்காத. ஃபஸ்ட்டு நீ இந்த விஷயத்த கனிக்கிட்ட தான் சொல்லணும், அதுதான் நல்லது. பின்னாடி உனக்கு எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா நீ கண்டிப்பாக கனிக்கிட்ட நீ சொல்லி தான் ஆகணும். நான் கண்டிப்பாக சொல்லிடுவேன்டா, ஆனால் அதுக்காக டைம் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கு மேலே நான் தாமதப்படுத்தக்கூடாது, கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். அந்த லவ்னால உனக்கு பிரச்சனை ஆகுதோ இல்லையோ சொல்கிறது தான் நல்லது, அதனால தான். ஆ ஓகேடா மச்சி, சொல்லிடுறேன். இருந்தாலும் மனசுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குடா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. சரி வா, வெளியே மழை சூப்பராக பெய்யுது, வா போய் பார்க்கலாம். அதை நீ பார்த்தனா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். வா, அக்கா வேற பஞ்சிலாம் சுட்டு கொடுத்தாங்க தெரியுமா, வா சாப்பிட்டேன்னா சரியாக போயிடும். ஓ அப்படியா, மழைடா பெய்யுதோ, சரிடா வா போகலாம்.
கனவோ நிஜமோ காதல்.
கனி, கடைசி வரைக்கும் என் கூட இருப்பல்ல? நீயும் என்னை விட்டுட்டு போக மாட்டல்ல?
ஹே லூசு, என்ன எப்படி பேசுகிற? நான் தான் உன் கூட தானே இருக்கேன், உன்னை விட்டுட்டு எங்கே போக போகிறேன் சொல்லு?
இல்லை, எனக்கு பிடிச்சவங்க எல்லாருமே என்னை விட்டுட்டு தான் போகிறாங்க. ஆனால் நீயாவது என் கூட லைஃப் லாங் இருக்கணும், இருப்பியா?
இப்போவும் எப்போவும் உனக்கு நான் மட்டும்தான், எனக்கு நீ மட்டும்தான். அதனால் உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். லைஃப் லாங் உன் கூட தான் ட்ராவல் பண்ணுவேன், சரியா?
இது போதும் கனி, நீ சொன்ன இந்த வார்த்தையே எனக்கு இந்த பிறவியோட பலனை கொடுத்துருன்னு நினைக்கிறேன்.
லூசு, என்ன பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிகிட்டு இருக்க? உனக்கு எப்போவுமே நான் தான், என்னை தவிர வேற யாராவது வந்தா அவ்வளோதான், பார்த்துக்கோ.
என்னக்கா தூங்கி எந்திரிச்சிட்டியா? இந்த டைம் தூங்கிட்டானா நைட் எப்படி தூக்கம் வரும்?
இது என்ன தெரியல ஆர்த்தி, இன்னைக்கு என்னமோ ஈவினிங் டைம் தூக்கம் வந்துருச்சு. எனக்கே அதிசயமாக தான் இருக்குது.
அக்கா இங்கே பார்த்தீங்களா, மழை செமையாக பெய்யுதுக்கா, சூப்பராக இருக்குக்கா கிளைமேட்டு. ஆனால் இந்த டைமுக்கு தூக்கம் தான் வரும் இந்த கிளைமேட்டுக்கெலாம்.
ஆமாடி, அதனால கூட இருக்கலாம். அதுவும் இல்லாமல் ட்ரீம் வேற வந்துச்சுடி, அதனால தான் என்னால் எந்திரிக்கவே முடியல.
ஓ அப்படியா, என்ன ட்ரீம் வந்துச்சு? யார் வந்தாங்க கனவுல?
யார் வருவாங்க, என்னோட சிவா தான் வந்தான்.
ஓஹோ, இப்போ ட்ரீமில் வர ஆரம்பிச்சிட்டாங்களோ?
ஆமாடி, ட்ரீமில் வந்துட்டு கனி நீ என்னோட லைஃப் லாங் இருப்பியா அது மாதிரி கேட்டுட்டு இருந்தான் தெரியுமா?
பாருடா, மாம்ஸ் நேரில் பேசுகிறத விட ட்ரீமில் நல்லா பேசுவார் போலட்டு இருக்குதே.
ஆமாடி, நான் தான் நிறையா பேசின மாதிரி இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்துச்சு.
ம் கலக்குங்க கலக்குங்க.
ஆனால் லாஸ்ட்டில் நான் என்ன தெரியுமா சொன்னேன்? என்னோட இடத்துல வேற யாராவது வந்தாங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன்டி.
நோ நோ, அது கனவுல மட்டும்தான், நிஜத்தெல்லாம் நடக்கக்கூடாது.
அதெல்லாம் நடக்காதடி, இருந்தாலும் லைட்டாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்படி யாராவது வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், சும்மாவே விட மாட்டேன். சிவா எனக்கு மட்டும்தான்.
கவலைப்படாதுக்கா, நான்லாம் உனக்கு போட்டி வர மாட்டேன். எனக்கு தான் விஷால் இருக்காரே.
இவ வேற ஒருத்தி, போடி லூசு.
சக்தி சக்தி, எவ்வளோ நாள் தான் இப்படியே இருப்ப சொல்லு?
நீ எதுக்காக இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியுது. அந்த ராஸ்கல் நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டான்ல, அதனால தானே. போனதெல்லாம் போகட்டுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு பிரைட் ஃப்யூச்சர் இருக்குடா இனிமே தான். என்ன மாமி ஃப்யூச்சர்? ப்ரெசண்ட்டே என்னால் ஒழுங்காக வாழ முடியலையே. நம்ம யூகே வந்து ஃபோர் இயர்ஸ் ஆச்சுடா. நீ லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்தாவே ஏன் இப்படி இருக்க? என்ன பிரச்சனை? எதனாலும் சொல்லுடா என்கிட்ட. மம்மி, எனக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணணும் மம்மி. எனக்கு சிவாவை பார்க்கணும் லாஸ்ட்டாக ஒரே ஒரு டைம். நீங்கள் அதுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? சக்தி, நீ இன்னும் அவனை மறக்கலையா? ஆ, அவன்கிட்ட இருந்து பிரித்து தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். நீ என்ன மறுபடியும் அவனை பற்றி பேசிகிட்டு இருக்க? மம்மி, இவ்வளோ வருஷம் உங்கள் பேச்சை கேட்டு இப்போ என்னோட லைஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கல்ல? அவன் என்ன மம்மி பண்ணா? சிவா பாவம் மம்மி, நான் தான் ஏமாத்திட்டேன் அவனை. உன்னை எதுக்காக அவன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு வந்தோம்? அவன்கிட்ட ஒன்றும் இல்லை, வசதி இல்லை, ஒன்றும் இல்லை. நம்மக்கிட்ட இல்லாத வசதியா? மம்மி, வசதியை தூக்கி குப்பையில் போடுங்க மம்மி. தேவையில்லாமல் பேசாதீங்க. எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியும்னா பண்ணுங்க, இல்லாட்டி நானே பார்த்துக்கிறேன். நான் கடைசியாக சிவாவை பார்க்கணும் மம்மி. நீ எவ்வளோ நாள் வேணால் இந்த ரூம்லேயே கடை, ஒன்றும் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த சிவாவை மட்டும் என்னால் பார்க்க கூட்டிகிட்டு போக முடியாது. மம்மி, எல்லாம் கொஞ்ச நாள் தானே, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும். நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கல்ல? என்ன பேசிட்டு இருக்க சக்தி? நீ பேசுகிறது எனக்கு சுத்தமாக புரியலை. இப்போ புரியாது மம்மி, ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஆனால் சிவாவை நான் கண்டிப்பாக பார்ப்பேன். உனக்கு அர்ஜுன் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு சரியா? நீ சிவா பற்றி நீ பேசவே கூடாது. அர்ஜுன் தான் என்னை விட்டுட்டு போயிட்டானே, அவனை பற்றி எதுக்கு நான் நினைக்கணும்? அவன் தான் என்னை ஏமாத்திட்டானே. ஏமாத்திட்டு போனாலும் அவன் தான் அவனோட புருஷன். எவ்வளோ பெரிய சொத்துக்காரன் தெரியுமா? அவனால தான் இப்போ நம்ம யூகே வந்திருக்கோம். அதை நீ மறந்துடாத. இவ்வளோ லக்ஸுரியான வாழ்க்கை யார் கொடுத்தா? அர்ஜுன் தான் கொடுத்தான். இப்போ புரியுது மம்மி, எதுக்காக இந்த அர்ஜுன் என்ன கல்யாணம் பண்ண வச்சிங்கன்னு. உங்களுக்கு தேவை இந்த லக்ஸுரி லைஃப் தானே. இதை முன்னாடியே சொல்லியிருந்துக்கலாம்ல. சொல்லியிருந்தா நீ சம்மதிச்சிருப்பியா? அந்த சிவா சிவா தானே சுற்றிட்டு இருந்தேன். சிவா பற்றி மட்டும் பேசாதீங்க மம்மி. அவன்லாம் சொக்க தங்கம், உங்களை மாதிரி கிடையாது. அவனை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதையே கிடையாது. தயவு செஞ்சு போயிருங்க, நான் தனியாக இருக்கணும். என்னமோ பண்ணு. சிவா, ஒரே ஒரு டைம் உன்னை மட்டும் பார்க்கணும். எப்படி பார்க்க போறேன்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக பார்ப்பேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நலமாக இருக்கீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும். சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.
போன பின்பு எந்த வானமோ.